ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒன்று தாங்க பார்க்க போகிறோம். அது முருங்கைக்கீரை பொடி. ரொம்ப ஈஸியாக செய்யலாம். பெண்கள் எல்லாருமே அவசியமாக எடுத்துக்கணும். ஆண்கள் பெண்கள் எல்லாரும் எடுத்துக்கலாம். ஆனால் நிறைய பிரச்சனைகள், ஒரு 30 வயசுக்கு மேலே ஆனால் பெண்கள் தான் அதிகமான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுது. அதனால தான் நான் அவங்கள ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைங்க. இதில் நம்ம ஒரு குட்டி கதையை பார்த்துருவோம். சைடில் நம்ம எண்ணம் போல் தான் வாழ்க்கைன்னு சொல்லுவோம். அதுக்கு என்ன அர்த்தம்னு யோசிச்சிருக்கீங்களா? அதை பற்றி தான் இப்போ நான் சொல்கிறேங்க. தெரிஞ்சவங்களுக்கு நான் இதை சொல்லலை, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். ஒரு காட்டில் நல்லா பெரிய உயர்ந்த மரம், 3 மரம் இருந்துச்சுங்க. அது நல்லா முதிர்ந்துருச்சு. அதை எடுத்துகிட்டு போய் ஒரு பொருள் செஞ்சால் அப்படி இருக்கும், அந்த அளவுக்கு வளர்ந்த மரம், தேர மரம்னு சொல்லுவாங்க. அது 3 மரம் இருந்துச்சு. அந்த 3 மரமும் தனக்குள்ளே பேசிக்கிச்சு. அதாவது தான் நல்லா வளர்ந்துட்டோம், இதுக்கப்புறம் தன்னை என்னவா செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அதுங்க 3 பேரும் பேசிக்கிச்சு. அதில் ஒரு மரம் சொன்னிச்சு, நான் வந்து ஒரு பெரிய அரசர்கள், ராஜாக்கள், மந்திரிகள் இதை மாதிரி உள்ளவங்களாம் என் படகுல ஏறி போகணும், நான் வந்து ஒரு நல்ல படகாக மாறணும், அவங்களெலாம் நான் ஏற்றிட்டு போகணும் அப்படின்னு சொன்னிச்சு. இன்னொரு மரம் என்ன சொன்னதுன்னா, இந்த நாட்டோட இளவரசர், எந்த நாடாக வேணாலும் இருக்கலாம், அந்த நாட்டோட பிரின்ஸ் இளவரசர் வந்து பிறப்பாங்க இல்லைங்களா, அவங்கள என்னோட தொட்டிலில் போடணும், நான் வந்து ஒரு தொட்டிலாக மாறி அவங்க என்னோட தொட்டிலில் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுச்சு. இன்னொரு மரம் என்ன சொன்னதுன்னா, ஒரு நாட்டு ராணி இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க வந்து அவங்களோட பொருட்களை வச்சுக்கக்கூடிய ஒரு பீரோவா இல்லை ஒரு பாக்ஸாக நான் மாறணும், என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி 3 பேரும் பேசிக்கிட்டாங்க. இவங்க 3 பேர் இதை மாதிரி பேசிகிட்டு இருக்கக்குள்ள அந்த வழியாக ஒரு உட்கட்டர், மரம் வெட்டி அப்பாவும் பையனும் வராங்க. அவங்க இந்த மரத்தை பார்த்துட்டு, இது நல்ல மரம், இதை கொண்டு போய் நம்ம விற்றோம்னா நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதாரம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 மரத்தையும் வெட்டி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனோடனே அந்த பையன் இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு அப்போ தான் கல்யாணம் ஆகியிருந்துச்சு. அவர் ஒய்ஃபுக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க. அப்போ வந்து அந்த அப்பா உட்கட்டர் வந்து ஒரு தொட்டில் செய்யும், அது வந்து அந்த பேரப்புள்ள பிறந்தா அதில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்தை குடஞ்சி தொட்டிலாக செஞ்சிட்டாங்க. அந்த மாமியார், அந்த பெரிய உட்கட்டரோட மனைவி இருக்காங்க இல்லைங்களா, அவங்க இதை பார்த்துட்டு, நேத்தி வந்தவ அவளுக்கு நீ செஞ்சு கொடுக்குற, நான் எவ்வளோ நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கேன், என்னோடய பொருள்லாம் வைக்கிறதுக்கு ஒரு பாக்ஸு ஒரு பெட்டி அதை செஞ்சு தரலன்னு சொல்லி அவங்க சண்டைக்கு வந்தாங்க. உடனே இது ஏன்ப்பா நமக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பாக்ஸு, அடுத்த மரத்தில் ஒரு பெரிய பாக்ஸ் ஒன்று செஞ்சுட்டார். உடனே அந்த பையன் சொன்னான், நம்ம வந்து இந்த ஆற்றை கடந்து அந்தாண்ட போய் நம்ம வியாபாரம் செஞ்சோம்னா நம்ம இன்னும் பொருளாதாரம் நல்லா ஈட்டலாம், அதனால் நம்ம ஒரு மரத்தை படகாக செஞ்சிருவோம்னு சொல்லிட்டு ஒரு மரத்தை படகாக செஞ்சுட்டாங்க.
ஒரு நாள் நல்ல இடி மழை காற்று அதை மாதிரி இருக்குது. அந்த சமயத்தில் அவங்க வீட்டு குடிசை கதவை தட்டுறாங்க யாரோ. திறந்து பார்த்தாக்கா அந்த நாட்டோட ராஜா, ராணி, மந்திரி எல்லாரும் வந்திருக்காங்க. அந்த ராணி கையில் ஒரு சின்ன குழந்தை இருக்குது. உடனே சொல்கிறாரு அந்த ராஜாவும் மந்திரியும், இங்கே வந்து அந்நிய படையெடுப்பு வந்துருச்சு, அதனால் நாங்கள் வேறு ஒரு நாட்டுக்கு போய் உதவி கேட்குறோம், படையெடுத்துகிட்டு வந்துட்டாங்க, அது வரைக்கும் இந்த ராணியையும் இந்த பிரின்சஸ் இளவரசரையும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்கிறாங்க, அடுத்த நாட்டுக்கு போகிறதுக்காக அவங்க அந்த படகு அவங்க செஞ்சு வச்சுருந்தாங்க பாருங்கள், அதில் போகிறாங்க. ராணி வந்து அவங்களோட குழந்தைய அந்த தொட்டிலில் போடுறாங்க. அப்புறம் அவங்களோட திங்ஸு, விலை உயர்ந்த நகை, ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் அந்த பெட்டி செஞ்சு வச்சுருந்தாங்களோ அதில் வைக்கிறாங்க. இப்போ அந்த மரங்கள் எங்கே இருக்குது அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, அவங்களோட எண்ணம் நிறைவேறுனுச்சு இல்லைங்களா, அதுதான் அங்கே முக்கியம். அந்த படகாக இருக்கக்கூடிய அந்த மரம் சொன்ன மாதிரி மந்திரி, ராஜா எல்லாரையும் அது ஏற்றிட்டு அடுத்த நாட்டுக்கு போகுது, அந்த ஆற்றை கடந்து போகுது. அதே மாதிரி ஒரு பெட்டியாக ஆகி நான் வந்து ராணியோட நகை ஆபரணங்கள்லாம் வைக்கணும்னு சொன்னது அது எண்ணப்படியே நடந்துருச்சு. அந்த தொட்டிலில் குழந்தை போடணும் அப்படின்னு சொன்னது பிரின்சஸ் தான் இருக்கணும், இளவரசரோ இளவரசியோ. அதே மாதிரி அந்த எண்ணம் நிறைவேற்று. அதுதாங்க நம்ம வாழ்க்கையும், எண்ணம் போல் வாழ்க்கை.